அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கும்பிடு போட்டு குதூகுலம் காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். கும்பிடு போட்டு குதூகலம் காணும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், எல்லாத்தையும் சரண்டரிங் கான்செப்டில் போய்க்கணும். எல்லாத்தையும் ஒரு கும்பிட போட்டுருணும். போட்டுட்டா பிரச்சனை கிடையாது. ஆண்டு இந்த எல்லாம் வல்ல பரம்பொருளையே கும்பிட்டுடணும். பவர். ஏன்னா அது எல்லாத்தையும் அந்த கடவுள் துகள் தான் இருக்குங்கிறதால எல்லோர்ட்டையும் ஒரு கும்பிடு, யாருக்கிட்டையும் பிரச்சனை வேண்டாம். ஏன்னா தேவையில்லாமல் உங்கள் லக்னத்தில் வந்து இந்த குரு பகவான் ஒரு ஜிம்னாஸ்டிக் வேலை சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணுவார். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ரெண்டில் கேது, எட்டில் ராகு இருக்கிறதும் பிரச்சனை. இந்த குரு பகவானும் உச்சமாகிறது சூப்பர், ஆன்மீக ரீதியாக பக்காவாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அவர் வந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ரம் பெறுறார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அப்போ ஒழுங்காக காரியம் மாற்ற மாட்டீங்க, ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க, சிக்கலாகும், நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி ஆகிடும். இந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்காது. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு அதனால தான் தலைப்புலேயே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கும்பிடு போட்டு குதூகலம், குதூகலம் கண்டிப்பாக காணலாம், யார்ட்டையும் முரண்பாடு வச்சுக்காமல் இருக்கிறப்ப. ஏன்னா உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே நாலாம் இடத்துல இருக்கார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் யார் யார் இருக்கா? சூரியன் இரண்டாம் இடத்ததிபதி சூரியன் நீச்சகதியில் இருக்கார். ஸோ அப்போ பெரிய அளவுக்கு பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, தனம் கிடைக்குமா, மரியாதை கிடைக்குமான்னா கிடைக்காது, சிக்கலாகும். அவனோட சேர்ந்து மூணு பன்னிரெண்டு கூடிய புதனும் இருக்கிறார்.
அப்போ சும்மா அவங்களுக்கு இது பண்ண முடியாது. கடுமையான பிரயத்தனம் பண்ணி தான் மன போராட்டங்கள், பிரச்சனைகள். பொதுவாகவே கடகலக்னம், அந்த கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். அவர் மனசுக்காரன். உங்கள் மைண்டு நிலையாகவே இருக்காது. அன்பு பாசங்கிறது ப்ளஸ்ன்னா நெகட்டிவ் வந்து குழப்பம், குழம்பிக்கிட்டு இருக்கிற ஆள். இந்த புதன் போய் அப்படி ஒரு குழப்பத்தை, ஏன்னா சூரியனும் நீச்சமாக இருக்கிறதால ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நிபுணத்துவ யோகம்லாம் ஒன்றும் வேலை பார்க்காது, ஒரு டல்லாக இருக்கும். இருந்தாலும் யோகாதிபதி ஐந்து கூடையம அங்கே இருக்கிறப்ப கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு இருக்க. அவன் பதினோராம் சாரி பத்தாம் இடத்தை பார்க்குறப்ப அந்த காரிய அனுகூலம் கண்டிப்பாக நடக்கும். அதனால குதூகலம் வரும். ஆனால் நீங்கள் முரண்பாடு பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருபத்தெட்டு பத்துக்கு அப்புறம் அவர் ஆட்சி வீட்டுக்கு வந்துடுறார். அதிர்ஷ்டம் அலைமோதும், சூப்பர். ஆனால் இரண்டுல கேது, எட்டுல ராகு அண்டு குரு பகவானும் ரொம்ப வித்தியாசமாக அப்படியே வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி ஓவரா உச்ச வீட்டில் பயணிக்கிறப்ப ஒரு அபரிமிதமான காரிய வெற்றி இருக்கும். அப்புறம் டக்குன்னு ஒன்றும் இல்லைன்னு ஆகும். அதனால தான் நான் அந்த ஏற்கனவே போட்டிருப்பேன், அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம்னு இமீடியட்டாக போட்டிருப்பேன். அதுக்கு கொஞ்சம் ஃபியூ டேஸ் முன்னாடி மண்டல குருவின் மங்காத்த ஆட்டம் ஆரம்பம்னு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். உங்களுக்கு இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் அவர் டல்லு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் கொடுப்பார். வக்ரம் பெறதால எது எதுக்கெல்லாம் பொறுமையாக இருக்கணுமோ அந்த இடத்துல ஓவராக பிஹேவ் பண்ணி கெடுத்துக்கிற மாதிரி, எங்கெல்லாம் ஃபயராக ஓடணும் உழைக்கணுமோ அங்கே டல்லாக சோம்பேறித்தனமாக இருந்து கெடுக்கிற மாதிரி இப்படிலாம் பண்ணுவாங்க. கவனம் தேவை. குடும்பத்திலையும் பேச்சிலையும் கவனம் தேவை. பார்ட்னர் வழியாக சிக்கல்கள், தப்பான ஆளுங்களை நீங்கள் சூஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க, பேசுவீங்க அப்புறம் மாற்றி பேசுவீங்க, சரியில்லைம்பிங்க, இப்படிலாம் குழம்புற மாதிரி. ஆல்ரெடி குழப்பவாதி தான், இப்போ கோள்கள் இன்னும் அதிக குழப்புது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு நாலு பதினொன்று கூடிய இந்த சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லது. ஏன்னா பாதி மறைவு ஸ்தானம். ஏன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். ரொம்ப பேராசையோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா பெரு நஷ்டம், பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் அவன் மூணாம் இடத்துல நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப நல்லா இருக்கும். ஆனால் அவர் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மிதுனத்திலிருந்து துலாத்திற்கு, சாரி கன்னியிலிருந்து துலாத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஏன்னா மிதுனமும் புதனோட வீடு, அதனால அப்படி டபக்குன்னு வருது. கன்னியிலிருந்து துலாத்திற்கு ஆட்சி வீட்டுக்கு போயிடுறார். ஆக நாலாம் இடத்த விதி நாலு பதினொன்னு குடைவா ஆட்சி. அப்போ பெரிய அளவுக்கு வித்த திறமை இருக்கு, பிரட்டி புல்லாம் உருட்டி புல்லான்னு ஓவரா பெரிய லாப சிந்தனையோட பேராசையோட செயல்பட வைக்கும். ஜாக்கிரதை. ஏன்னா இந்த இரண்டாம் இடத்ததிபதியான சூரியன் இவர் அங்கே போகவும் நீச்ச பங்கமாகுவார். ஓரளவு நல்ல பலன்கள் நல்ல இது கிடைக்கும். இருந்தாலும் நீச்சமாக இருக்கிறதால பெரியவங்க மூத்தவங்க இவங்களெல்லாம் வந்து அதிகாரிகளை அலட்சியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா கூடவே இந்த செவ்வாயும் இருக்கிறதால அவங்க எதை என்ன பண்ணுவாங்க பார்ப்போம். அவங்க தான் ஆஃப் ஆகியிருக்காங்க, பயந்து இருக்காங்களே, அடங்கியிருக்காங்களே, இன்னும் மேலே உள்ளவங்கள. அது புலி பதுங்கிறது பாயறதுக்குன்னு தெரியாது. அது மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. பதினாறு பதினொன்று வரைக்கும் ஓகே. பதினாறு பதினொன்றுக்கு அப்புறம் சூரியன் நீச்ச வீட்டிலேருந்து ஐந்தாம் வீட்டுக்கு போவார். அது சிக்கலாக வரும், பின்விளைவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் ஆல்ரெடி பண்ணதால் அவங்கெல்லாம் கொஞ்சம் அடங்கி இருந்தது, இப்போ அவங்களும் பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள நீயா நானான்னு போட்டி வரும். ஏன்னா உங்களுக்கு ஐந்தில் போய் சூரியன் இருக்கிறப்ப நீங்களும் ஈகோவாக பிஹேவ் பண்ணுவீங்க. செவ்வாயும் இருபத்தெட்டு பத்துலேயே அங்கே போயிடுறாரா, அப்போ புத்தி கொந்தளிக்கும். அதனால தான் கும்பிடு போட்டுன்ட்டு அடங்கிடணும், சரண்டர் ஆயிடணும். சூரியன் அண்டு செவ்வாய் அந்த புத்திக்குரிய அந்த பாவத்தில் இருக்கிறப்ப, ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறப்ப பாவிகள் அந்த கோணத்தில் இருக்கக்கூடாது. அது அதிரடி காட்டுறது, திமிரு காட்டுறது, ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ண வச்சு ரொம்ப கெடுத்து விட்டுரும். அதனால தான் கும்பிடு போட்டுக்கணுங்கிற எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் அந்த கடவுள் துகள் தான் இருக்குன்னு எல்லார்ட்டையும் கும்பிடு போட்டுட்டு வேலையை பார்த்தீங்கன்னா தான் பெரிய அளவுக்கு அந்த குதூகூலமாக தப்பிச்சிக்கலாம், காரிய அனுகூலம் வரும்னு இருக்கேன். இல்லாட்டி வம்பு. இந்த ராகு கேதுவும் கெடுத்து விடுவார்கள். புதனும் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஆக மூணு குடையுமே ஆர் ஐந்தில் போய் உட்கார்றப்ப பரபர பரபரன்னு இருக்கும். ஓடணும், உழைக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும். ஏன்னா மூணு பன்னிரெண்டு குடையுமே அங்கே புத்திக்கு போகிறப்ப ஆ ஓனு குதிக்க தோணும், பிரட்டிடணும் உருட்டிடணும்னு. ஆனால் அவர் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ரம் பெறார். ரொம்ப பிரட்டி புள்ளான்னு நினச்சி செய்கிறது பிரட்ட முடியாது. பிரட்டவே முடியாதுன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறது ஈஸியாக ஏதோ வேறு வழி இல்லைன்னு ஏதோ செய்வீங்க, பிரட்டிடுவீங்க, that is success பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி வருது. அண்டு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த புதனும் அஸ்தங்கதம் ஆகிறார். ஆக பெரியவங்க மூத்தவங்க அவங்களோட இணைந்து தான் அவங்க சொல்கிறத கேட்டு தான் பண்ணணும். இல்லாட்டி மன நிம்மதி போகும், விரயமாகும், அலைச்சலாகும். அதை பார்த்துக்கணும். அண்டு பாதகாதிபதியும் வலுக்கிறதால சகாக்கள் மேலே உள்ளவங்க, கீழே உள்ளவங்க அத்தனை பேர்கிட்டையும் ஒரு சுமூக உரம்பா ஒரு உடன்பாடு, சுமூகமான ஒரு நடவடிக்கைகள் தான் இருக்கணும். அவங்கள்ட்ட போய் முரண்பாடு பண்ணுற மாதிரி, சிக்கல் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா வம்பு. அதனால தான் உங்களுக்கு அறிவுறுத்தலே கும்பிடு போட்டு அப்படின்ட்டு. நீங்கள் எல்லாத்தையும் கும்பிடு போட்டீங்கன்னாக்கா உங்கள் அன்பு பாசத்திலேயே அவங்க செஞ்சிருவாங்க. அந்த சரண்டரிங் கான்செப்ட் கடவுள்கிட்ட வச்சுக்கணும். எல்லாருக்கிட்டையும் ஒரு மரியாதை, ஒரு கும்பிடு, எல்லார்ட்டையும் அந்த கடவுள் துகள் இருக்குங்கிறத பார்க்கணும்னு மூணு வாட்டி சொல்லிட்டேன். நல்ல மைண்டை ரெடி பண்ணிக்கங்க. மெடிடேட் பண்ணாக்க அந்த தன்மை தானாக வரும், பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. இல்லாட்டி அந்த குரு பகவான் கெடுத்து விட்டுருவார். குரு யார் உங்களுக்குன்னா ஆறு ஒன்பது குடைவன், காரிய வெற்றிக்கு உரியவன், அண்டு பூர்வ பாக்கியாதிபதியாக வரா. அவன் வச்சா குடுமி சரச்சா மொட்டைன்னு என்னன்னே தெரியாமல் போயிடும். திடீர்னு அது அது அதிர்ஷ்ட புயல் மாதிரி திடீர்னு வீசிட்டு அடங்கிரும். ஆஹா நல்லா இருக்கே அப்படின்ட்டு ஏதாவது செஞ்சு வச்சிருவீங்க, திடீர்னு ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரிலாம் வரும். அது பொதுவாகவே நான் அந்த வீடியோஸ் போட்டிருப்பேன், அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு நிதானம் வர்றதுக்கு முன்னாடியே இதாகும். ஸோ கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஒழுக்கக்கேடான விஷயங்கள், கெட்ட நீச்ச வேலைகள் பார்த்துடுறது, இதெல்லாம் பண்ணிடுவீங்க, உங்களை அறியாமல் பண்ணிடுவீங்க. அதற்கேற்றபடி சனி பகவான் பண்ண வச்சிருவார். ராகு கேதுவும் கெடுப்பார். இந்த குரு பகவான் பூர்வ பாக்கியாதிபதியாக போய் அப்படி நீச்ச, அதாவது உச்ச வக்ரம் அப்படின்னா நீச்ச பலன்ட்ட. குருனாலே இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம்லாம் பார்க்கக்கூடியது. இங்கே அவர் நீச்சமாகறப்ப அந்த நீச்சத்தனமான வேலை, கெட்ட வேலை, யாராக இருந்தாலும் என்ன படித்தவனா இப்படி பண்ணி பண்ணுறான் அப்படின்னு தப்பான வேலை, அனைவருக்கும் அதாவது நல் நன்மை பயக்கக்கூடிய வேலை இல்லாமல் கெட்ட வேலைகள், சுயநலமாக செய்யறது, அவுட் ஆஃப் the லா பண்ணுறது, அப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துட்டுருவார். நீங்களும் குழப்பத்திலேயே பண்ணிடுவீங்க, பார்த்துக்கோணும். ஏன்னா சூரியன் நீச்சமாக இருக்கிறதால மேலே உள்ளவங்கெல்லாம் கண்டுக்கலன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பெரிய தடை பண்ண தடை பண்ண முடியாது அவங்களால, வீக்காக இருக்கிறதால. அதனால் ஆவுன்னு ஆடிடுவீங்க. அண்ட் ஐந்தில் சூரியன் வர்றப்ப ஆப்பு வச்சு விட்ருவாங்க. உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம், பேரு புகழ் கட்டுறது, நேம் அதான் பேரு கட்டுறது, இல்லாட்டி தனம் கட்டுறதுன்னு பண்ணி விட்ருவாங்க. நீங்களும் ஈகோவாக தூக்கி விட்டு எரிஞ்சிட்டு வரேன்லாம் பண்ணுவீங்க. ஐந்து பத்து கூட இவன் ஆட்சியாக இருக்கிறதால கண்டிப்பாக குதூகுலம் நடக்கும். எல்லாத்தையும் அந்த சரண்டரிங் கான்செப்டை வச்சுக்கோங்க, ஒரு கும்பிட போட்டுக்கங்க. அப்போ தான் எல்லாத்தையும் சுமூக இதை பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் மாட்டிக்குவீங்க. அதனால தான் ஒரு மேஜர் டெசிஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணிக்கணும். இல்லாட்டி மேஜர் இது வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதம் தள்ளி போடுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.